வழங்கிக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய
தேசிய பத்திரிகையாளர் தினம் நவம்பர் 16 அன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த தேசிய பத்திரிகையாளர் தினத்தை முன்னிட்டு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஏழுமலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி வளர்ச்சியில் பத்திரிகை மற்றும் ஊடகத்தின் பங்கு என்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் மதுரை மாவட்ட பத்திரிகையாளர் சங்க தலைவர் கதிரவன், டைம்ஸ் ஆப் இந்தியா உதவி ஆசிரியர் ஆரோக்கியராஜ், காந்தி கிராம பல்கலைக்கழக ஓய்வு பெற்ற பேராசிரியர் பழனித்துரை மற்றும் உசிலம்பட்டி தாலுகா அளவிலான பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டு எத்தனையோ செய்திகள் தரவுகளாக கிடைத்தாலும் நல்ல செய்திகளை மாணவர்கள் ஆராய்ந்து படிக்க வேண்டும் என மாணவர்களுடன் கலந்துரையாடினர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களையும் வாழ்த்தி கேடயங்கள் வழங்கி பாராட்டினர். மதுரை செய்திகளுக்காக வீரசேகர்.
நல்லா இல்ல சார்.